பச்சரிசி மாவிடிச்சி மாவிடிச்சி மாவிடிச்சி, சர்க்கரையில் பாகு வச்சு பாகு வச்சு பாகு வச்சு, சுக்கிடிச்சி மிளகிடிச்சி மிளகிடிச்சி மிளகிடிச்சி, பக்குவமா கலந்து வச்சு கலந்து வச்சு கலந்து வச்சு, அம்மனுக்கு மாவிளக்கு எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம், அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும் தாயி. மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரும், மானோட பார்வை மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஏராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுன்னா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட, விட்டு இரு கண்ணை வச்சு என்ன கொஞ்சம் போட்டு புட்ட, கட்டு இது உனக்கு மட்டும்தானா, இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனா, எப்போதோ விட்ட குறமாமா, அது இரு உசுர காட்டுதையா தானா, இது இப்போது வாட்டுதுன்னு பாட்டு ஒன்று அவுத்து விடு. மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாவே உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாவே உன்னுடைய நேசம். மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் என் மாலை ஒன்று கட்டி புட்டு. மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் ஒன்று மாலை ஒன்று கட்டி புட்டு. சுத்துனா சுத்தி அதை என் கழுத்தில் போட்டு புட்ட, உன்னை மட்டும் விட்டு புட்ட, தாலி கட்ட மறந்து புட்ட, நீதானே என்னுடைய ராகம், என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம், ஏழு ஏழு ஜென்மம் உன்னை பாடும், உன்னோட பாட்டுக்கார பாட்டம், என் மனசே நோக்கி இறங்குதடி சிறகரிச்சு பறக்குதடி. மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேர், மானோட பார்வை மீனோட சேர், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், ஈராசாத்தி உன்னுடைய நேசம்.